தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு என்று அரசு மானியத்துடன் கொடுத்த ஆட்டோக்கள் வழங்கப்படவில்லை என கூறி பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன் திடீரென ஈடுபட்ட தர்ணா போராட்டத்தால் பரபரப்பு ஆட்டோக்கள் வழங்காத நிலையில் இஎம்ஐ கட்ட தேதி வந்துள்ளதால் தாங்கள் என்ன செய்வதென்று பெண்கள் கேள்வி நீலகிரி மாவட்டம் உதகையில் தமிழக அரசு பெண்களுக்கு மகளிர் ஆட்டோ நலவாரிய அலுவலகத்தின் மூலம் ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் நலவாரிய அலுவலகத்தில் ஆட்டோக்கள் வழங்கப்பட்டதாகவும் இதையடுத்து முதுகு வட்டார போக்குவரத்து அதிகாரி தங்களுக்கு இதுவரை அனுமதி வழங்கவில்லை என கூறி கடந்த ஒரு மாத காலமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும் மாவட்ட போக்குவரத்து அலுவலகத்திற்கும் தொடர்ந்து பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி ஓட்டுநர்கள் திடீரென மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர் மேலும் ஆட்டோ கைக்கு கிடைக்காமலே தற்பொழுது இஎம்ஐ கட்டுவதற்கு பினான்ஸ் நிறுவனத்திலிருந்து அறிவிப்பு வெளியாகி இருப்பதால் தங்களுக்கு என்ன செய்வதென்று புரியாமல் தவித்து வருவதாக இந்த மனுவில் கூறியுள்ளனர்

கம்பெனிக்கு வந்து அனுப்பி வச்சாங்க நாங்களும் கடனை உடனே பட்டு இஎம்ஐ வாங்கி நாங்களும் வந்து இருக்கிற காசை கட்டிட்டோம் இருபத்தஞ்சு நாள் ஆச்சுங்க வண்டி வந்து இன்னுமே வந்து கோயம்புத்தூர்ல அந்த ஆட்டோ தான் இருக்கு கேட்ட ஏ கொண்டு வரலன்னு கேட்டா இன்னுமே வந்து எங்களுக்கு வந்து லோக்கல் பர்மிட் ஆகலைங்க லோக்கல் பர்மிட் ஆனாதான் நாங்க வந்து உங்களுக்கு வண்டி கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க அந்த லோக்கல் பர்மிட்டுக்கு வந்து ஆர்டிஓ வந்து சைன் போட மாட்டேன்டாரு அப்படின்னு இருபத்தஞ்சு நாள் எங்களை வந்து அலைய வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த இருபத்தஞ்சு நாள் முடிஞ்சு அஞ்சு நாள் அடுத்தது ஒரு அஞ்சு நாள் முடிஞ்சுன்னா மானியத்தோட டைம் முடிஞ்சு போகுது அடுத்த அஞ்சாம் தேதி வந்து நாங்க வந்து நாங்க இஎம்ஐ வாங்கினதுக்கான லோன் வந்து கட்டி ஆகும் ஆட்டோ இல்ல நான் வந்து வாடகை தான் ஓடிட்டு இருக்கேன் அந்த வாடகை எங்களுக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க இருபத்தஞ்சு நாள் வீட்டுல தான் இருக்காங்க எதை வச்சு அவ வந்து கட்ட சொல்றீங்க இஎம்ஐ வந்து என்னால வந்து கட்ட முடியல இருக்கிற எல்லாருக்குமே அதே நிலமை எல்லாமே வாடகை ஓட்டுறாங்க அப்படி இருக்கும்போது நாங்க எதை வச்சு வந்து பண்றது எதனால எங்களுக்கு வந்து இந்த ஆர்டோ வந்து கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்கன்னு எங்களுக்கு வந்து தெரியல எங்களுக்கு அது வந்து கண்டிப்பா தெரிஞ்சு ஆர்டிஓல இது வரைக்குமே வந்து சைன் பண்ணாம எங்களை வந்து இது இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிலவாரத்துலயும் சொல்றாங்க இங்க கலெக்டர் ஆஃபீஸ்லயும் சொல்றாங்க நாங்க எங்க போய் என்ன போய் பண்றதுன்னு சொல்லுங்க அப்போ சிஎம் வந்து எங்களுக்கு மானியம் வந்து கொடுத்தது எதனால எங்க வந்து இப்படி பண்றாங்கன்னு எனக்கு புரியல அவரு மகளிர் வந்து வாழ்வாதாரம் அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும்னு அவங்க பண்றாங்க ஆனா இங்க இருக்கிற வந்து நம்ம அதிகாரி வந்து எதனால தடுக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியலைங்க இனி அது வந்து ஒரு பதில் தெரியும்